ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம டே 6ஓட weightlossdinnerrecipe தாங்க பார்க்க போகிறோம். இது என்ன ரெசிபின்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டின்னர் ரெசிபிஸ் என்ன எடுத்துக்கணும்னு தெரியலனா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஹெல்த்தியான weightlossdinnerreceipes எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி டே 6ஓட ரெசிபி என்னன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி ரெசிபியாக நம்ம சம்பா ரவையில் கிச்சடி தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஒரு பவுல் அளவுக்கு சம்பா ரவை எடுத்திருக்கேங்க. நம்ம முதல்ல ரவையை ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க, ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். ரவையை கண்டிப்பாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற ரவையோட நம்ம அது முங்குற அளவுக்கு கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சிடலாங்க. அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கேங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனேமே ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரையும் வதக்கிக்கலாம். இது கூடவே வெஜிடபிள்ஸ் உங்களால் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இப்போ பீன்ஸும் கேரட்டும் சேர்த்துருக்கேங்க. வெயிட் லாஸ் ரெசிபிங்கிறதுனால நீங்கள் உருளைக்கிழங்கை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாங்க. இந்த காய்கறி எல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக கொஞ்சம் வதங்கட்டும். அது கூடவே ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். காய்கறிகள் கொஞ்சம் வதங்குறதுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை ரஃபாக மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், காயெலாம் அரை வேக்காடு அளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இதை ஒரு முறை அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம இப்போ கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கூடவே இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உரப்புக்கு கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கப் ரவைக்கு 3.5 கப்லேருந்து 4 கப் வரையுமே நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போது தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரவை நல்லா ஊறி வந்துடுச்சு. அந்த ரவையை நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வெந்நீரில் ரவையை கொஞ்சம் ஊற வச்சோம்னா சீக்கிரமே வெந்து வந்துடும். அதுக்காக தாங்க இப்படி செய்கிறோம். இல்லைன்னா இந்த மெத்தடை நீங்கள் குக்கரில் கூட செய்யலாங்க. ஒரு 4 விசில் விட்டு வச்சு எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகளை பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணியெல்லாம் கரெக்டாக வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க கரெக்டாக இது வெந்து வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா ரவை வெந்து வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃபைனலாக ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இன்றைக்கி நீங்கள் இந்த டின்னர் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு பசி எடுக்காது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ருசியாகவே செஞ்சு வெயிட் லாஸ் பண்ண வைக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுவையான சம்பாரவை கிச்சடி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் ரெசிபீஸோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.